Hi friends, welcome to SIVI'N'SUVAI. நமது வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். green masala mutton curry எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்களா? மட்டன் கறிக்கு மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருங்க. டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்குங்க. 20 மிளகு சேர்த்துக்குங்க. 6 to 7 முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. 5 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. 10 பல் பூண்டு சேர்த்துக்குங்க. 1 இன்ச் நீளமுள்ள இஞ்சியை துண்டுகளாக நறுக்கி சேர்த்துக்குங்க. கழுவி சுத்தம் செய்து வைத்த அரை கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்குங்க. கைப்பிடி அளவு கழுவி சுத்தம் செய்து வைத்த கொத்தமல்லிகளை சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா காரம் கம்மியாக இருக்கிறதுனால 8 பச்சை மிளகா சேர்த்துருக்குது. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. எல்லாம் சேர்த்து முடிச்சுட்டு மிக்சி ஜாரை மூடி வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ஜாரில் சைடில் ஒட்டி இருக்கிற மசாலாக்களை நல்லா உள்ளே தள்ளி விட்டுருங்க. மிக்சி ஜாரை மூடி வச்சு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 3/4 கிலோ அளவுக்கு ஆட்டுக்கறி எடுத்துக்கோங்க. அதன் அளவு 750 கிராம். தண்ணீர் ஊற்றி 2 முறை நல்லா மட்டனை கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. மட்டனில் உள்ள தண்ணீர் முழுவதும் வடியுமாறு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மட்டனில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்குங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூளும் உப்பும் நல்லா மட்டனில் கலந்து வர்ற மாதிரி நல்லா 3 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சத்தூளும் உப்பும் நல்லா கறியில் மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. கலந்த பிறகு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற விடுங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அரைத்து எடுத்து வைத்துள்ள க்ரீன் மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. மசாலா பேஸ்ட் முழுவதும் சேர்த்துட்டு கை வச்சு நல்லா 5 நிமிஷம் மட்டனுடன் மசாலா நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா மட்டனுடன் நன்கு கலந்து வந்து விட்டது. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருங்க. கை வச்சு நல்லா 5 நிமிஷம் மட்டனுடன் மசாலா நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. 5 நிமிடம் கலந்து விட்ட பிறகு சேர்த்த பொருட்களெல்லாம் மசாலாவோட நன்கு மிக்ஸ் ஆகி வந்துருச்சு.
நம்ம எந்த அளவுக்கு மட்டனை மசாலாவோட நல்லா கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். கலந்து விடும்போதே மட்டன் மசாலாவுடன் பாதி அளவு ஊறி வந்துருச்சு. மூடி வைத்து 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு குக்கர் வச்சுருங்க. குக்கர் நல்லா சூடானோனையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 2 சிறிய துண்டு பட்டை சேர்த்துக்குங்க. அதனுடன் 2 ஏலக்காய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு 3 கிராம்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு செகண்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா வகைகள் சேர்த்த பிறகு ஒரு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் நறுக்கி சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகாயை முழுசாக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. 2 நிமிஷம் வெங்காயம் லைட்டாக நிறம் மாறி கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மட்டனை குக்கரில் சேர்த்துருங்க. மட்டன் முழுவதும் நம்ம குக்கரில் சேர்த்தாச்சு. மட்டன் முழுவதும் சேர்த்த பிறகு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. 5 நிமிடம் மட்டன் நல்லா வதங்கி தண்ணீர் விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. மட்டனுக்கு தண்ணீர் எதுவும் சேர்க்காமல் 5 நிமிடம் அந்த தண்ணீரிலேயே நல்லா வேக விடுங்க. மிக்சி ஜார் கழுவி எடுத்து வச்சுருந்த அரை டம்ளர் அளவு தண்ணீரை மட்டனுடன் சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நன்கு கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு வெயிட் போட்டு விட்ருங்க. உங்கள் குக்கரில் நீங்கள் மட்டன் வேக வைக்கிறதுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான விசில் வந்த பிறகு அடுப்பை அணைச்சிடுங்க. 10 நிமிஷம் கழித்து மூடியை திறந்துடலாம். மட்டன் எண்ணெய் பிரிந்து நன்கு வெந்து வந்துருச்சு. ஒரு நிமிஷம் மட்டனை நல்லா கலந்து விட்டுருங்க. மட்டனை நல்லா கலந்து விட்டுட்டு மட்டன் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கணும். மட்டன் நல்லா மசாலாவுடன் சேர்ந்து நல்லா பூ போல் வெந்து வந்துருச்சு. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணி விடுங்க. மட்டனில் உள்ள தண்ணீர் பாதி அளவு குறையும் வரை மட்டனை நல்லா வேக விடுங்க.
நல்லா கொதித்து மட்டனில் உள்ள தண்ணீர் பாதி அளவு குறைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷத்துக்கு அடுப்பை அணைச்சிட்டு அப்படியே விட்டுறலாம். நம்ம முந்திரி சேர்த்து அரைச்சதுனால குழம்பு ஆறும்போது கெட்டியாகிவிடும். மிகச் சுவையான ஈஸியான க்ரீன் மட்டன் gravy ரெடியாகி வந்துருச்சு. மட்டன் gravy சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பிரியாணி, இடியாப்பம் இவைகளுக்கு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். சுவையான மட்டன் கிரேவியை ஒரு பவுலில் எடுத்து வச்சு பரிமாறிட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா?